வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் வந்து ரொம்பவே ஆழமான ஒரு விஷயம். நீர் மருத்துவம் நைன் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்தது. தலைப்பு வந்து அறிவாளிகளுக்கு அதிர்ச்சி தரும் நோய் வரலாமா? இது கேட்க ஒரு ஃபோன்ல பேசுற மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவார்த்த கேள்வியே அது எழுப்புது.
ஆமா, அந்த கேள்வியே ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு உண்மையான அறிவாளிக்கு திடீர்னு ஒரு அதிர்ச்சி தர மாதிரி ஒரு நோய் வர முடியுமா?
சரிதான். இந்த ஒரு கேள்வி அலசுறதுக்காக அவங்க ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு திருக்குறளை எடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு புது, சொல்ல போனா கொஞ்சம் சர்ச்சையான விளக்கத்தை கொடுக்கறாங்க. சரி, அதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்கி பாப்போமா?
கண்டிப்பா. இது மேலோட்டமா பார்த்தா உடல் நலம் பத்தின ஒரு வீடியோ மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள ஞானம், மரணம், அப்புறம் நம்மளுடைய இந்த நவீன வாழ்க்கை முறை பத்தின புரிதல்களையே அது கேள்வி கேக்குது.
ஆமா, ஒரு பழங்கால தத்துவத்தை எடுத்து இன்னைக்கு இருக்கிற உடலியலோட நேரடியா இணைக்கிறாங்க. அதுதான் இதுல சுவாரஸ்யமே.
சரி, அப்போ அந்த உரையாடலோட மைய புள்ளி இந்த திருக்குறள் தானே?
அதேதான். அந்த உரையாடலோட அச்சாணி அந்த குறள் தான். எதிர்தாதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய்.
ம்.
இதுல முத வரிய புரிஞ்சுக்கிறது ஒன்னும் பெரிய கஷ்டம் இல்ல. எதிர்தாதா காக்கும் அறிவினார்க்கு அப்படின்னா எதிர்காலத்துல வர்ற ஆபத்த முன்னாடியே தெரிஞ்சு தன்னை காத்துக்கிற அறிவுள்ளவங்களுக்கு, சரிதானே?
சரிதான், அது நேரடியான பொருள் தான். ஆனா கதையே அந்த ரெண்டாவது வரியில தான் தொடங்குது.
ஆமா, அதில வருவதோர் நோய் இல்லை.
இந்த அதிர வருவதோர் நோய்ங்கிற அந்த சொற்றொடருக்கு அவங்க கொடுக்கிற விளக்கம் தான் எல்லாத்தையும் மாத்துது. அது வந்து சாதாரண காய்ச்சல், தலைவலி மாதிரி மெதுவா வர்ற நோய்களை குறிக்கல.
அதுதான் எனக்கும் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அந்த வீடியோல பேசுறவர் போன்ல இருக்கிறவர்கிட்ட கேக்குறாரு, எந்த நோய் உங்களுக்கு அதிர்வை கொடுக்கும், எந்த நோய் அதிர்ச்சியை கொடுக்கும்னு.
ம்.
அவர் அதை விளக்குற விதம் நோய் வந்தவருக்கு வர்ற அதிர்ச்சிய பத்தி இல்ல, அது சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏற்படுத்துற அதிர்ச்சிய பத்தி பேசுது.
மிக சரியா புடிச்சிங்க. அவங்களோட வாதப்படி ஒருத்தர் திடீர்னு மாரடைப்புல இறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த நிகழ்வு அதை பார்க்கிற குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்வையும் ஒரு மன அதிர்ச்சியையும் கொடுக்குது. அந்த அதிர்ச்சி தான், அந்த வைப்ரேஷன் தான் அதிர வருவது அப்படின்னு விளக்கப்படுது.
ஓ, அப்போ அதிர வருவதோர் நோய்னா மாரடைப்பு இல்லனா ஸ்ட்ரோக் மாதிரி திடீர் மரணத்தை ஏற்படுத்தி பார்க்கிறவங்கள அதிர வைக்கிற நோய்களை மட்டும்தான் குறிக்குது.
அதேதான்.
ஓகே, இந்த விளக்கத்தை நாம ஏத்துக்கிட்டா அடுத்ததா ஒரு பெரிய சிக்கல் வருது. திருக்குறள் சொல்றது உண்மைனா உண்மையான அறிவாளிகள், ஞானிகள்னு நாம கொண்டாடுற யாருக்குமே இந்த மாதிரி திடீர் மரணம் வரக்கூடாது. ஆனா நிஜத்துல அப்படி இல்லையே. இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே.
அவங்க பார்வையில இது முரண்பாடே இல்ல. இதுதான் அவங்க வாதத்தோட மையப்புள்ளினே சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்க இந்த வாதத்தை இன்னும் ஒரு படி மேல எடுத்துட்டு போறாங்க.
ஒருத்தர் எவ்ளோ பெரிய விஞ்ஞானியா, தத்துவ ஞானியா, மேதையா வேணா இருக்கலாம். ஆனா அவர் ஒரு திடீர் நோயால, அதாவது இந்த மாதிரி அதிர்ச்சி தர்ற நோயால இறந்துட்டான்.
இறந்துட்டா.
அவர் திருக்குறள் சொல்ற உண்மையான அறிவினாராக இருக்க தகுதி இல்லாதவர்.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? தகுதி இல்லாதவர்னா அதை விட ரொம்ப கடுமையான வார்த்தையை அந்த உரையாடல்ல பயன்படுத்துறாங்களே.
ஆமா, அப்படி நோய் வந்து செத்து போறவன்லாம் முட்டாள்னு அர்த்தம் அப்படின்னு வெளிப்படையாவே சொல்றாங்க.
ஐன்ஸ்டைன் போன்றவங்கள கூடவா இந்த வரையறைக்குள்ள கொண்டு வர்றாங்க? இது கேக்குறதுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
அந்த வார்த்தை பிரயோகம் கடுமையானதுதான். ஆனா அவங்க ஏன் அவ்வளோ தூரம் போறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க பார்வையில ஞானம்னா அது வெறும் வெளியுலகத்தை பத்தின அறிவு மட்டும் இல்ல.
அதாவது ராக்கெட் விடுறதோ இல்ல சார்பியல் கோட்பாட்டை விளக்குறதோ முழுமையான ஞானம் இல்லங்கிறீங்களா?
அது முழுமையான ஞானம் ஆகாதுன்னு அவங்க சொல்றாங்க. உண்மையான ஞானம்ங்கிறது தன் உள்ளுலகமான இந்த உடம்ப பத்தின முழுமையான விழிப்புணர்வையும் சேர்த்ததுதான்.
ஓ, அப்போ வெளியே இருக்கிற பிரபஞ்சத்தோட ரகசியங்களை ஆராய்ஞ்ச மேதைகளுக்கு தங்களுக்குள்ளே இருக்கிற உடலோட இயக்கத்தையும் வரப்போற ஆபத்தையும் தெரிஞ்சுக்கிற ஞானம் இல்லைன்னா அது முழுமையான ஞானம் இல்லைன்னு சொல்றாங்களா?
அதுதான் அவங்க வாதம். ஐன்ஸ்டீன் போன்றவங்க கூட அவங்க உணவு பழக்கத்தையோ உள்ள இருக்கிற உறுப்புகளோட தேய்மானத்தையும் கவனிக்க தவறிட்டாங்கன்னு அந்த ஆதாரம் விமர்சிக்குது.
அப்போ அறிவுங்கிறது ஒரு தற்காப்பு கலையா இருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, தன்னைத்தானே காத்துக்க முடியாத அறிவு அது முழுமை இல்லாத அறிவு. இதுதான் அந்த உரையாடலோட சாரம்.
இந்த வாதத்துக்கு வலு சேர்க்க அவங்க சில நிஜ வாழ்க்கை உதாரணங்களையும் சொல்றாங்க. நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவங்களோட மரணத்தை குறிப்பிடுறாங்க.
ஆமா, அவர் மேடையில பேசிட்டு இருக்கும்போதே மாரடைப்பால சரிஞ்சு விழுந்து இருந்தார்.
அவர் ஒரு மாபெரும் அறிவாளின்னு யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா திருக்குறளோட இந்த விளக்கப்படி பார்த்தா அது ஒரு அதிர வருவதோர் நோய்.
இன்னொரு உதாரணமும் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. டாக்டர் நா மகாலிங்கம், ஒரு பெரிய தொழிலதிபர் வள்ளல்.
ம்
அவர் அந்த வீடியோல பேசுறவரோட புத்தகத்தை அச்சிட்டு கொடுத்தவர்னு தெரியுது. அவரும் அப்படிதான் இருந்திருக்கார். ஒரு மேடையில வள்ளலார் காந்தியை பத்தி ரொம்ப உணர்ச்சி பூர்வமா பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு சரிஞ்சு விழுந்து இருந்திருக்கார்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இதுதான் அந்த வீடியோல சொல்ற அதிர்ச்சி தரும் நோய்க்கு ஒரு கச்சிதமான உதாரணம். பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் திடீர்னு விழும்போத சுத்தி இருக்கிறவங்களுக்கு அது ஏற்படுத்துற மன அதிர்ச்சி ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆமா, அந்த உரையாடல்ல கேக்குற மாதிரி அவங்க ஆபீஸ்ல மகிழ்ச்சியா போவாங்களா, இல்ல ஒரு அதிர்ச்சி இருக்குங்க. அந்த அதிர்ச்சி தான் திருக்குறள் குறிப்பிடுற அதிர வருவது.
ஆக அவங்க வாதம் ரொம்ப தெளிவா இருக்கு. திருக்குறள் படி உண்மையான அறிவாளிங்கிறவன் தனக்கு வரக்கூடிய நோய்களை முன்னாடியே தெரிஞ்சு தடுத்துக்கிறவன்.
அப்படி தடுக்க தெரியாதவன், திடீர் மரணம் அடையறவன் எவ்வளவு பெரிய மேதையா இருந்தாலும் வள்ளுவர் பார்வையில அவன் உண்மையான அறிவினான் இல்ல, அவனை முட்டாள்னு தான் கருதணும். இது வந்து ஞானத்தை பத்தின நம்ம வழக்கமான வரையறையையே தலைகீழா புரட்டி போடுது.
சரி, இவ்ளோ பெரிய கிட்டத்தட்ட அவமானப்படுத்துற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்ச பிறகு அந்த வீடியோ பேசுறவர் இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்றாரா, இல்ல வெறும் பிரச்சனையை மட்டும் பேசிட்டு நிறுத்திட்டாரா? ஏன்னா இப்படி வாழாதீங்கன்னு சொல்றது சுலபம்.
இப்படித்தான் வாழணும்னு சொல்றதுதான் கஷ்டம். நல்ல கேள்வி.
ஆமா.
வெறும் விமர்சனத்தோட அவங்க நிறுத்தல. இந்த முழு தத்துவார்த்த விளக்கத்தையும் அந்த பேச்சாளரோட மைய கொள்கையான ஒரு குறிப்பிட்ட சுகாதார பயிற்சியோடையும் இணைக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, திருக்குறள் சொல்ற அந்த ஞான நிலையை அடையறதுக்கும் இந்த அதிர்வருவதோர் நோய் இல்லாம நீண்ட காலம் வாழறதுக்கும் ஒரு நடைமுறை வழியை அவர் முன்வைக்கிறார்.
அந்த வழிமுறை தான் ஜீரண நீர் அப்படின்னு சொல்லப்படுதா? அந்த வார்த்தையை டிரான்ஸ்கிரிப்ட்ல பார்த்தேன், ஆனா அது என்னன்னு சரியா விளக்கப்படலையே.
ஆமா, அதுதான் உங்களோட தீர்வு. ஜீரண நீருங்கிறத அவங்க நம்ம உடம்புல செரிமானத்துக்காக சுரக்கிற அமிலங்கள், என்சைம்களோட தொகுப்பா பாக்குறாங்க. அவங்களோட தியரி என்னன்னா, மனுஷ உடம்பு தன்னோட சக்தியில பெரும் பகுதிய கிட்டத்தட்ட ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் நாம சாப்பிடுற சாப்பாட்டை ஜீரணம் பண்றதுக்காகவே செலவழிக்குதாம். இதுதான் உடம்போட மிகப்பெரிய வேலை.
அப்போ செரிமானம் தான் நம்ம உடலோட ஆற்றலை அதிகம் உறிஞ்சுற ஒரு செயல்பாடுன்னு சொல்றாங்களா? இது கேட்க எளிமையா இருந்தாலும் இதுக்கு பின்னால ஒரு ஆழமான கருத்து இருக்கிற மாதிரி தெரியுதே.
ரொம்ப ஆழமான கருத்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம தொடர்ந்து மூணு வேளை சாப்பாடு, ஸ்நாக்ஸ்னு உடம்புக்குள்ள சாப்பாட்டை தள்ளிக்கிட்டே இருக்கிறதால இந்த ஜீரண மண்டலம் ஓய்வே இல்லாம இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யுது.
ம்.
இதனால உடம்போட சக்தி முழுசும் செரிமானத்துக்கே போயிடுது. உடம்போட மத்த பாகங்களை பழுது பார்க்கவோ, செல்களை புதுப்பிக்கவோ, இல்ல ஆயுள நீட்டிக்கவோ உடம்புக்கு சக்தி மிச்சம் இருக்கிறதில்ல.
சரி, அப்போ ஜீரண நீரை நிர்வகிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? சாப்பிடாம இருக்க சொல்றாங்களா?
முழுமையா அப்படி இல்ல. அந்த உரையாடல்ல நாம இந்த ஜீரண நீரை தான் நாம் இங்க எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை தொடர்ந்து நிறுத்தி நிறுத்தி பழக வேண்டும்னு சொல்றாரு.
நிறுத்தி நிறுத்தி பழகணுமா?
ஆமா, அதோட அர்த்தம் உடம்புக்கு செரிமான வேலையை குறைக்கிறது. ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கும் நல்ல நீண்ட இடைவெளி கொடுக்கறது மூலமாவோ, இல்ல சில நாட்கள் வெறும் திரவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கிறது மூலமாவோ ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு கொடுக்கணும்.
அப்படி ஓய்வு கொடுக்கும்போது என்ன ஆகும்?
அப்படி ஓய்வு கொடுக்கும்போது ஜீரண நீர் சுரக்கிறது நிக்கும். அந்த நேரத்துல செரிமானத்துக்கு செலவாக வேண்டிய சக்தி உடம்போட மத்த அத்தியாவசியமான வேலைகளுக்கு திருப்பி விடப்படுது.
ஓ, இப்ப புரியுது. இது ஒரு வகையான விரதம் இல்லனா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி ஒரு கருத்து தான். ஆனா அவங்க அத உடலியல் ரீதியா ஜீரண நீரை மையப்படுத்தி விளக்குறாங்க.
அதேதான், செரிமானத்துக்கு ஓய்வு கொடு, உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும், ஆயுள் நீடிக்கும். இதுதான் அந்த தீர்வோட அடிப்படை.
அப்போ இந்த வாழ்க்கை முறைய தொடர்ந்து கடைபிடிச்சா உடம்பு தேய்மானம் குறைஞ்சு நீண்ட காலம் நோய் இல்லாம வாழ முடியும்னு நம்புறாங்க.
ஆமா, அப்படி வாழும்போது மரணம்ங்கிறது திடீர்னு ஒரு அதிர்ச்சியா வராது.
அப்படியானா இந்த வாழ்க்கை முறையோட இறுதி இலக்கு என்ன?
சும்மா நீண்ட காலம் வாழ்றது மட்டும்தானா, இல்ல மரணத்தோட தன்மையே மாத்துறத பத்தி பேசுறாங்களா?
மரணத்தோட தன்மையை மாத்துறது தான் உண்மையான இலக்கு. அப்படி உடம்ப நிர்வகிச்சு நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு மரணம்ங்கிறது ஒரு அதிர்ச்சியான நிகழ்வா இருக்காது.
அப்போ எப்படி இருக்கும்?
அது ஒரு அமைதியான, முன்னாடியே நாம உணரக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்வா மாறும் சொல்றாரு. அந்த மரணத்தை அவங்க யோக சமாதி நிலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
யோக சமாதிங்கிற வார்த்தையை கேட்டிருக்கேன். ஆனா இந்த இடத்துல அதுக்கு என்ன பொருள்?
இந்த ஆதாரத்தின்படி யோக சமாதிங்கிறது ஒரு முதிர்ந்த நிலை. உடம்பு தன்னோட பயணத்தை முடிச்சிடுச்சுன்னு உணர்ந்து உயிர் தானாவே எந்த வலியோ அதிர்ச்சியோ இல்லாம உச்சந்தலையில இருக்கிற பிரம்மரந்திரம் வழியா அமைதியா வெளியேற நிலை.
இது ஒரு விபத்து மாதிரியோ ஒரு தாக்குதல் மாதிரியோ இருக்காதுங்கிறீங்களா?
இருக்கவே இருக்காது. ஒரு மெழுகுவர்த்தி எரிஞ்சு அதோட சுடர் தானா அணையற மாதிரி ஒரு இயல்பான நிறைவா இருக்கும்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கருத்து. அப்படியானா ஒருத்தரோட மரணம் எப்படி நடக்குதுங்கிறத வச்சே அவர் வாழ்ந்த வாழ்க்கையோட ஞானத்தை அளவிட முடியும்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த மாதிரி மரணம் நடந்தா யாரும் வருத்தப்பட மாட்டாங்க அப்படின்னு அந்த உரையாடல்ல சொல்லப்படுது. ஏன்னா அது திடீர்னு அதிர்ச்சியா நடக்கல.
அது ஒரு இயல்பான, எதிர்பார்க்கப்பட்ட, முதிர்ந்த நிகழ்வா இருக்கும்.
அதிர்ச்சி நோய்னா திடீர் மரணம். திடீர் மரணம் அடைஞ்சா அவன் அறிவாளி இல்ல. உண்மையான அறிவாளியா இருக்க ஜீரண நீரை நிர்வகிக்கணும்.
நிர்வகிச்சா நீண்ட காலம் வாழ்ந்து கடைசியில அதிர்ச்சி தராத யோக சமாதி நிலையை அடையலாம். இது ஒரு முழுமையான சுழற்சியை அவங்க முன்வைக்கிறாங்க.
ஆமா.
அப்படின்னா இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நீங்க என்ன எடுத்துக்கலாம்? நாம ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு திருக்குறளோட தத்துவவார்த்த விளக்கத்துல ஆரம்பிச்சு ஒரு குறிப்பிட்ட நவீன சுகாதார பயிற்சியில முடிச்சிருக்கோம். ஞானம்ங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையே மறுவரையறை செய்ய இந்த ஆதாரம் நம்மள தூண்டுது.
ஆமா.
பொதுவா ஞானம்னா புத்தக அறிவு, உலகத்தை பத்தின புரிதல், தத்துவ தெளிவுன்னு தான் நாம நினைக்கிறோம். ஆனா இந்த ஆதாரம் சொல்லுது, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான்.
உண்மையான ஞானங்கிறது ஆழ்ந்த முன்னெச்சரிக்கையான சுய கவனிப்பு. தன் உடம்ப கவனிச்சு வரப்போற ஆபத்துக்களை உணர்ந்து அதிலிருந்து தன்னை காத்துக்கிற திறமைதான் முதல் ஞானம்.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒருத்தரோட மரணத்தோட தரம் அவர் வாழ்ந்த வாழ்க்கையோட ஞானத்தை நேரடியா பிரதிபலிக்குதுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
ஆமா, திடீர் அதிர்ச்சியான மரணங்கிறது தொலைநோக்கு பார்வை இல்லாம தன் உடம்ப பத்தி கவலைப்படாம வாழ்ந்த வாழ்க்கையோட அடையாளம். அதே சமயம் அமைதியான, முதிர்ந்த, யாருக்கும் அதிர்ச்சி தராத மரணங்கிறது உண்மையான ஞானத்தோட, அதாவது எதிர்தாக காக்கும் அறிவோட உச்சகட்ட அடையாளமா பார்க்கப்படுது.
இந்த ஆதாரம் சொல்ற கருத்துக்கள் நிச்சயம் விவாதத்துக்குரியதுதான். ஐன்ஸ்டீன் இல்லனா அப்துல் கலாம் போன்றவங்கள ஞானிகள் இல்லைன்னு சொல்றதை எல்லாராலையும் ஏத்துக்க முடியாது. ஆனா அது எழுப்புற அடிப்படை கேள்வி ரொம்ப முக்கியமானது.
என்ன கேள்வி?
திறனுக்கும் உடம்போட ஆரோக்கியத்துக்கும் இடையில ஒரு பிரிக்க முடியாத பிணைப்பு இருக்குன்னு இது ஆணித்தரமா சொல்லுது.
ஆமா, இது நம்மளோட நவீன மருத்துவ தத்துவ பார்வைகளிலிருந்தும் முற்றிலும் மாறுபட்டது.
நாம பொதுவா மனசையும் உடம்பையும் தனித்தனி விஷயமா பாக்குறோம்.
ஆமா, மனசளவுல மேதையா இருக்கிறவர் உடலளவுல நோயா இருக்கலாம்ங்கிறத நம்ம சாதாரணமா ஏத்துக்கிறோம்.
ஆனா இந்த ஆதாரம் அந்த பிரிவினையை நிராகரிக்குது. உண்மையான ஞானம் இருந்தா உடம்பு ஆரோக்கியமா இருந்தே ஆகணும். உடம்பு ஆரோக்கியம் இல்லைன்னா அது ஞானத்தோட குறைபாடுன்னு சொல்லுது.
சரி, இது உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையை தூண்டுது. மனசையும் உடம்பையும் தனித்தனியா பிரிச்சு பாக்குற நம்ம இந்த நவீன உலகத்துல ஞானம்ங்கிறது மூளை சம்பந்தப்பட்டது, ஆரோக்கியங்கிறது உடல் சம்பந்தப்பட்டதுன்னு நம்ம பழகிட்டோம். இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி ரெண்டையும் இணைச்சு பாக்குற வேற என்ன பழங்கால தத்துவங்கள் இல்லைன்னா நூல்கள் நம்ம கிட்ட புதைஞ்சு கிடக்கலாம்? உடல் நல குறைபாட்டை ஒரு தத்துவவாத தோல்வியா பாக்குற பார்வை இன்னைக்கு நம்ம வாழ்க்கை முறைக்கு எந்த மாதிரி வழிகாட்டுதலை தரக்கூடும்?